Hi friends, welcome to my channel Anitha Vijay Tamil vibes. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? I hope எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் இன்றைக்கி இந்த வீடியோவில் சுற்றி பார்க்க போகிற பிளேஸ் எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மஸ்கட்டில் இருக்க quramgarden தாங்க பார்க்க போகிறீங்க. நாங்கள் வந்து மஸ்கட் நைட்டு ஃபெஸ்டிவலில் ரெண்டாவதாக சுற்றி பார்க்க போன பிளேஸ் வந்து quramgarden தான். இந்த குரம் கார்டனுக்கும் உள்ளே என்ட்ரு ஆகிறதுக்கு என்ட்ரி டிக்கெட் வாங்கணுங்க. பர் பர்சனுக்கு வந்து பார்த்திங்கன்னா 1 ரியால் 60 பைசா வந்து வேட்டுங்க. ஒரு ஸ்ட்ரிப்பு மாதிரி கொடுப்பாங்க, அதை நம்ம வந்து கையில் கட்டிக்கணும். ஆல்மோஸ்ட் என்னுடைய சப்ஸ்கிரைபர்களுக்கெலாம் வந்து இந்த quramgarden வந்து நல்லா ஃபெமிலியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த பார்க்கில் வந்து நான் 2 லைவ் சாட் போட்டிருக்கேங்க. ரொம்ப பெரிய பார்க்குங்க இது. இந்த muscatfestival போட்டிருக்க இந்த 7 இடங்கள்லையே இந்த குரம் பார்க்கில் தான் பயங்கர க்ரௌடாக இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஏன்னா ஒரு 2 டேஸ் பிஃபோர் வந்து நசீம் கார்டன் சுற்றி பார்க்க போயிருந்தோம். போகும்போதே பார்க்குறோம், அப்படியே இந்த quramgarden ஏரியா ஃபுல்லுமே வந்து அவ்வளோ டிராஃபிக்காக இருந்ததுங்க. கார்லாம் அப்படியே மெதுவாக நவுந்துட்டு இருந்தது. அந்த நசீம் கார்டன் சுற்றி பார்த்துட்டு லேட் நைட்டில் ரிட்டன் ஆகிறோம். அப்பயும் வந்து பார்த்திங்கன்னா இந்த குரம் பார்க்குக்கு வர அந்த ரூட்டை வந்து ஆர்ஓபி ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த குரம் பார்க் ஏரியாவில் வந்து வீடுகள் இருக்கிற அவங்களுக்கு மட்டும்தான் வந்து அலோவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த டிராஃபிக்கு, இந்த க்ரௌடு இதுக்கெல்லாமே பயந்துக்கிட்டு நாங்கள் வந்து இந்த வீக் டேஸான அந்த வீக்கெண்டான அந்த ஃப்ரைடே சாட்டர்டேயை அவாய்ட் பண்ணிவிட்டு சண்டே வீக் டேஸில் தாங்க இந்த பார்க்கை சுற்றி பார்க்குறதுக்காக வந்தோம். இதுக்கே நாங்கள் வந்து ஒரு 4:30 5 o'clockலாம் உள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா எங்களுக்கு என்ட்ரன்ஸில் வந்து இப்போ கார் பார்க்கிங் கிடைக்கவே இல்லை. பேக் சைடு என்ட்ரன்ஸில் தாங்க கிடச்சிது. பேக் சைடு என்ட்ரன்ஸ்லேயுமே வந்து என்ட்ரி டிக்கெட் வந்து இஷ்யூ பண்ணிகிட்ருக்காங்க. என்ன தான் வீக் டேஸில் வந்தாலும் இந்த பிளேஸில் வந்து பயங்கர க்ரௌடாக தாங்க இருக்குது. இந்த கார்டனில் மட்டும் இவ்வளோ க்ரௌடு வந்து வந்துட்டு இருக்கிறதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கார்டனில் போட்டிருக்க flower show தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குதுங்க பார்க்குறதுக்கே. நாங்களும் வந்து 20 வருஷமாக இங்கே இருந்துகிட்ருக்கோம். ஆனால் ஒரு தடவை கூட இந்த மாதிரி சூப்பரான ஒரு ஃப்ளவர் ஷோ வந்து ஓமானில் பார்த்ததே இல்லை. இதுதான் ஃபஸ்ட் டைமு. செம்ம சூப்பராக இருந்ததுங்க பார்க்குறதுக்கு. நான்லாம் வந்து வாய்க்காலில் ஒரு 4 பூ பூத்திருந்தாலே அப்படியே விட மாட்டேன். அது கூட போய் நின்றுக்கிட்டு செல்ஃபி எடுத்துகிட்டு அந்த பூவை ரசிச்சுக்கிட்டு அப்படி தான் கொஞ்சம் நேரம் இருந்து பார்த்துட்டு தான் வருவேன். இங்கே ஒரே இடத்துல இவ்வளோ ஃப்ளவர்ஸை பார்க்குறது எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்ததுங்க. இந்த இடத்த விட்டு மூவ் பண்ணுறதுக்கே மனசு வரலன்னா பார்த்துக்கோங்களேன், அவ்வளோ அழகாக இருந்தது. இங்கே வந்து எந்த மாதிரி ஃப்ளவர்ஸை வந்து டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே இந்த வாக்வே அந்த போகிற வழியிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தூரம் விட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே வந்து ஒரு டேபிள் மாதிரி அமைச்சு வந்து அந்த ஃப்ளவர்ஸை வந்து அதாவது ஒவ்வொரு தீம்லங்க அந்த அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. அந்த டெக்கரேஷன் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து நிறைய இந்த வேஸ்ட்டு பொருட்கள்லாம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. Not only ஃப்ளவர்ஸுங்க, இந்த த்ரெட்டு, பேப்பர் அந்த மாதிரி நிறைய வேஸ்ட்டு பொருட்களை வந்து யூஸ் பண்ணியும் அழகாக வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்கிறாங்க. பக்கத்துலேயே செக்யூரிட்டி உட்காந்துட்டு எங்களை டச் பண்ண விடலை, வந்து உள்ளேயும் அலோவ் பண்ணல. அவங்க வெளியிலேருந்து ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துக்கலாம்.
தென் வந்து பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு நோட்டீஸ் மாதிரி வந்து அது வந்து எந்த தீமில் அந்த ஃப்ளவரை வந்து டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்க, என்னென்ன பொருட்கள்லாம் யூஸ் பண்ணியிருக்காங்க, அதனுடைய தீமோட நேமு இதெல்லாம் வந்து ரைட் பண்ணி வச்சுருந்தாங்க. பட் அதெல்லாம் நாங்கள் உத்து உத்து படிக்கலை, ஏன்னா அது நமக்கு தேவையில்லை, நமக்கு வேண்டியது அழகான ஃப்ளவர் டெக்கரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அதை மட்டுமே ஷூட் பண்ணிட்டு வந்துட்டோம். நடந்து வரும்போதே நீங்கள் பார்த்துருப்பீங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான அந்த ஃப்ளவர் டெக்கரேஷன்லாம். அதெல்லாம் விட இங்கே வந்து இந்த என்ட்ரன்ஸுக்கு பக்கத்தில் வந்து இந்த வாட்டர் ஃபவுண்டன் இருந்த பிளேஸில் வந்து வச்சுருந்த இந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் தாங்க எல்லா மக்களுமே வந்து ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஃப்ளவர் டெக்கரேஷனை தான் வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. எல்லோரும் வந்து வீடியோஸு, ஃபோட்டோஸ், செல்ஃபீஸ் இதிலெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் டெக்கரேஷன் தான் நிறைய இருக்கும். பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அந்த மஷ்ரூம் மாதிரி செட் பண்ணியிருந்தாங்கங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு பார்க்குறதுக்கு. சென்டரில் அழகாக இருக்கிற இந்த ஃப்ளவர் டெக்கரேஷனை சுற்றியும் வந்து பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான தீமில் வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான கலர்ஸில் வந்து சுற்றிலும் வந்து நிறைய ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ணி வச்சுருக்காங்கங்க. அதுவும் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. இருந்தாலும் நாங்கள் வந்து ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ் வரைக்கும் போயிட்டு அங்கே என்னென்னலாம் செட் பண்ணியிருக்காங்க, என்னென்னலாம் டெக்கரேஷன் பண்ணியிருக்காங்கன்னு பார்த்துட்டு அப்படியே ரிட்டன் வரும்போது அதெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் வந்து என்ட்ரன்ஸ் வரைக்கும் வந்துட்டோம். என்ட்ரன்ஸ்லேயும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக வந்து இந்த ஃப்ளவர்ஸ் எல்லாமே இந்த அப்படியே ஒன்றா சேர்த்து கோத்து கோத்து அப்படியே அந்த தோரணம் மாதிரி அழகாக கட்டி வச்சுருந்தாங்க. அதுவுமே பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக இருந்ததுங்க.
Wow, nice. Light போட்டோன்னா ரொம்ப நல்லா இருக்கு.
இந்த கார்டனில் வந்து பார்த்திங்கன்னா flower ஷோ மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான இந்த கலர் கலர் லைட்ஸ்லாம் யூஸ் பண்ணி அப்படியே நம்ம போகிற வழியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு பிளேஸ்லேயும் வந்து ஒவ்வொரு இந்த பில்டிங் செட்டப் மாதிரி பண்ணியிருந்தாங்க. அதுவுமே ரொம்ப அழகாக இருந்தது. நல்ல பெரிய பார்க்குங்க இது. ஸோ அதனால் வந்து நிறைய தூரம் நடக்கணும். ஸோ அந்த மாதிரி நடந்து போகிற வழியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்கள்ல இந்த மாதிரி லைட்ஸ்லாம் யூஸ் பண்ணி ஜப்பான் கார்டன், தென் இத்தாலி கார்டன், அந்த மாதிரி மிரர் கார்டன், அந்த மாதிரி சூப்பர் சூப்பரான செட்டிங்லாம் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் பட் உள்ளே போகிறதுக்கு தான் அலோவ் பண்ணல. வெளியிலேருந்து நம்ம ஃபோட்டோஸ், வீடியோஸ் இதெல்லாமே எடுத்துக்கலாம். இதுவுமே வந்து பார்க்குறதுக்கு செம்ம சூப்பராக அழகாக இருந்ததுங்க. இது மட்டும் இல்லைங்க, இந்த குரம் கார்டனில் போட்டிருக்க இந்த மஸ்கட் ஃபெஸ்டிவலில் நிறைய ப்ரோக்ராம் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. மஸ்கட் ஈட் ஃபெஸ்டிவல் போட்டிருக்கிறாங்க, குளோபல் வில்லேஜ், அதுக்கப்புறம் நிறைய ஸ்டேஜ் ஷோலாம் போட்டிருக்கிறாங்க. தென் வந்து பார்த்திங்கன்னா இந்த ட்ரோன் ஷோ வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. தென் ஃபைனலாக வந்து ரேஷர் ஷோ இதெல்லாமே போட்டிருக்காங்கங்க.
அந்த ப்ரோக்ராம் எல்லாத்தையும் வந்து நான் ஆட் பண்ணி இந்த வீடியோ போட்டேன்னு வச்சுக்கிங்களேன், இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தி ஆகிடுங்க. அதனால் அதெல்லாமே வந்து நெக்ஸ்ட் வீடியோவில், அதாவது பார்ட் 2 வீடியோவில் உங்களோட நான் ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோவில் வந்து நான் ஃபோக்கஸ் பண்ணியிருக்கிறது ஒன்லி வந்து இந்த flower ஷோ மட்டும்தாங்க. இந்த flower ஷோ வந்து பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்ததுனால ஃபஸ்ட்டு பார்ட்டில் இந்த flower ஷோ மட்டும் உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். நீங்களுமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நாங்கள் வந்து இயர்லியாக வந்துட்டதுனால அந்த பேக் என்ட்ரன்ஸ்லேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃப்ளவர்ஸோட டெக்கரேஷன் இதெல்லாமே சன்லைட்டில் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. அதுவுமே அழகாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் ரிட்டர்ன் ஆகி போகும்போது பார்த்திங்கன்னா நல்லா இருட்டிடுச்சு. ஸோ அந்த லைட் எஃபெக்டில், நைட் எஃபெக்டில் ரொம்ப சூப்பராக அந்த ஃப்ளவர்ஸும் ஃப்ளவர் டெக்கரேஷனும் ரொம்ப சூப்பராக இருந்ததுங்க. வேறு லெவலில் இருந்தது. அதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து flower ஷோ ஆரம்பித்து ஒரு 10 டேஸ் கழித்து தாங்க அந்த flower ஷோ பார்க்க போயிருந்தோம். ஸோ வந்து சன்லைட்டில் வந்து இந்த காஞ்சி போன ஃப்ளவர்ஸ் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரிஞ்சது, கொஞ்சம் டல்லாக இருந்தது. பட் நைட் எஃபெக்டில் அந்த சீரியல் பல்போட வெளிச்சத்தில் செம்ம சூப்பராக இருந்ததுங்க, சான்ஸே இல்லை. ஸோ எல்லாருமே அந்த நைட் எஃபெக்டில் மட்டுமே போய் பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்களுமே இதை பார்த்துட்டு தென் வந்து இந்த flower ஷோ எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோ கண்டினியூ பண்ணலாம். ஆமாம், இல்லை லைட்டிங்கில் சூப்பராக இருக்குது. என் சிவப்பு ரோஜா, அது என்ன பாட்டு?
நீதானே என் சிவப்பு ரோஜா. இது ஒரு மாதிரி, இது ஒரு மாதிரி, புரியுதா? நேற்று போனது அது ஒரு மாதிரி.
பகலை விட நைட்டில் தான் ரொம்ப சூப்பராக அழகாக இருக்குது. Wow, super. என்ன எடுக்கிறதுக்கு இங்கே மயிலோட இது தோகை இதெல்லாம் தெரியுமா? ஃபெதர், மயிலோட வால், ஆனால் பிங்க் கலரில் இருக்குது. அழகாக இருக்குது மயில். சுற்றி வந்து எடுத்துட்டோம்ல. ஒவ்வொரு டியூப்லேயும் அழகாக வச்சுருக்குறாங்க. வாவ், இது நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. ஒவ்வொரு டியூப் அப்படியே கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்களேன். ஒவ்வொரு கிளாஸ்லேயும் ஒவ்வொரு ஃப்ளவர் டிஃப்ரெண்ட் வாட்டர் ஊற்றிருக்காங்க. எல்லாமே கிளாஸில். ரெடியா?
ம்.
ஷோலாம் முடிஞ்சிச்சுங்க. ஃப்ளவர்ஸ் இருக்கிற பிளேஸ்லாம் இங்கே தான் இருக்குது. அதை ஃபுல்லும் பார்த்தாச்சு. நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே போகிறோம் அப்படின்னா டீ குடிக்க போகிறோம்.
இருந்தாலும்.
லைட்டிங்கில் நல்லா இருக்கு. எல்லோ.